உலகை காத்து அருள் புரியும் வேலவனுக்கு உகந்த திருநாள் கந்தசஷ்டி. சூரபத்மன் போன்ற அரக்கர்களின் அராஜகத்தால் தேவர்களும் உலக மக்களும் அல்லல் பட்டபோது அவர்களை காக்க அவதரித்தவர்தான் நம் முருகப்பெருமான். இந்த கந்தசஷ்டி காலத்தில் முருகனின் வீரம், ஞானம், கருணை ஆகியவற்றை போற்றி வழிபடுகிறோம். ஆனால் இந்த கந்தனின் அவதாரத்திற்கு பின்னால் ஒரு ஞானியின் தியாகமும் சிவபெருமானின் வரமும் பார்வதியின் அன்பும் கலந்த ஒரு அற்புதமான முற்பிறவி ரகசியம் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், ஆறுமுகன், ஆண்டி, அமரர் துயரர் தீர்த்தோன் என பல திருப்பெயர்களால் போற்றப்படும் நமது கந்தன் ஒரு பிரம்மஞானியாக இருந்தவர். அவர் கண்ட ஒரு கனவு, சிவபெருமான் அளித்த ஒரு வரம், பார்வதி தேவியின் அணைப்பால் ஏற்பட்ட ஒரு அற்புத திருவுருவம், இத்தனையும் சேர்ந்ததுதான் நமக்கு இந்த அழகிய முருகனை அளித்தது. இந்த கந்த சஷ்டி விரத காலத்தில் முருகப்பெருமான் ஏன் அவதரித்தார்? அவர் முற்பிறவியில் யார்? அவர் கண்ட கனவுதான் என்ன? சிவபெருமானே அவரிடம் கேட்ட வரம் என்ன? எப்படி 6 குழந்தைகள் ஒரே முருகனாக மாறினாங்க? இப்படிப்பட்ட பல கேள்விக்கான விடைகளும் ஒரு ஞானி எப்படி ஒரு தேவ சேனாதிபதியாக மறுபிறப்பெடுத்தார் என்ற ஒரு சுவாரஸ்யமான கதையும் உங்களுக்கு தெரியுமா? வாங்க, முருகப்பெருமானோட இந்த ஆழமான அற்புத முற்பிறவி வரலாற்றை, அவர் அவதரித்த அந்த காரணத்தை பார்க்கலாம். நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். வாங்க காணொலிக்குள்ள செல்லலாம். முருகப்பெருமான் முற்பிறவில பிரம்மாவின் மானச புத்திரர்கள், அதாவது அவரோட மனதில இருந்து பிறந்த மகன்கள்ல அவருக்கு அப்படி 4 மகன்கள் இருக்காங்க. அதுல இவரும் ஒருத்தவர். இவருடைய பெயர் சனத்குமாரர். இவர் குழந்தை பருவத்திலேயே ஞானமும் முக்காலத்தையும் உணரும் ஆற்றலும் பெற்ற பிரம்ம ஞானியாக விளங்கியவர். ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு முன் அவரோட கனவுல அந்த நிகழ்ச்சி படமாக தெரியும் ஆற்றல் பெற்றவர் தான் இந்த சனத்குமாரர். நிலையான ஞானத்துல மூழ்கி உலகப்பற்று இல்லாம வாழ்ந்தாரு சனத்குமாரர். ஒரு நாள் பிரம்ம ஞானியான சனத்குமாரர் ஒரு விசித்திரமான கனவு காண்றாரு. அந்த கனவுல அவர் ஒரு சேனாதிபதியாக நின்று அசுரர்களை அழித்து தேவர்களுக்கும் மக்களுக்கும் ஏற்படும் துன்பத்தை போக்க பெரும் போர் புரிவதாக கனவு கண்டாரு. விழித்தெழுந்த அவரு அந்த கனவின் பொருளை அறிய தன் தந்தையான பிரம்மாவிடம் போய் கேட்டாரு. பிரம்மா சனத்குமாரர்கிட்ட, மகனே சனத்குமாரா, நீ இந்த ஜென்மத்துல முழுமையான பிரம்மஞானியாக இருக்கிற. உன்னால போரிட்டு அசுரர்களை அழிக்க முடியாது. இத்தகைய ஒரு பெரிய செயலை செய்யும் வாய்ப்பு உனக்கு அடுத்த பிறவியில தான் கிடைக்கும் அப்படின்னு பிரம்மா பதிலளிச்சாரு.
இதுக்கப்புறம் ஞானத்துல சிறந்த சனத்குமாரரை பார்க்க பார்வதி தேவியுடன் சிவபெருமான் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு வந்தார். சனத்குமாரோட ஞானம், ஆற்றல், பணிவு மற்றும் தவ வலிமையை கண்டு ஈசனும் தேவியும் மிகவும் மகிழ்ந்தாங்க. அப்ப சிவபெருமான் சனத்குமாரரை பார்த்து, சனத்குமாரா, உன் தவத்தையும் ஞானத்தையும் மெச்சி உனக்கு வரமளிக்க விரும்புகிறேன், உனக்கு வேண்டியதை கேள் அப்படின்னு கேட்கிறாரு சிவபெருமான். அதற்கு பிரம்ம ஞானியான சனத்குமாரர் பணிவோட, எனக்கு எந்த வரவும் தேவையில்லை, மாறாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுமானால் நீங்கள் என்னிடம் கேளுங்கள் அப்படின்னு கூறுறாரு. அதற்கு சிவபெருமான் புன்னகையோட, அப்படியானால் நீ எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறாரு. பல இடங்கள்ல சிவபெருமான்கிட்ட தான் வரம் கேட்டு பார்த்துருக்குறோம். ஆனா சனத்குமாரர்கிட்ட சிவபெருமானே வரம் கேட்டிருக்காரு. சனத்குமாரர் சிவபெருமானோட விருப்பத்தை ஏற்று, சரி, நான் உங்கள் விருப்பப்படியே மகனாக பிறப்பேன், ஆனால் அன்னை பார்வதியின் கர்ப்பவாசத்தின் மூலம் பிறக்காமல் ஈசனின் சக்தியை மட்டும் கொண்டு அவதரிக்க வேண்டும், அதன் மூலம் உங்களுடைய சக்தி உலகிற்கு காட்டப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை ஒப்புக்கொண்டார். முனிவராக இருந்த அவருக்கு பிறப்பின் கர்ம வினைகளை இருந்து விடுபடும் பொருட்டு இந்த நிபந்தனையை வைத்ததாக புராணங்கள் கூறப்படுது. சனத்குமாரோட விருப்பப்படி ஈசனோட மகனாக அவதரிக்கும் காலம் வந்துச்சு. அப்ப சூரபத்மன் அப்படின்ற கொடிய அரக்கனை வதம் செய்யறதுக்காக சிவபெருமானோட நெற்றிக்கண்ணுல இருந்து 6 தீப்பிழம்புகளாக உருவெடுத்து சரவண பொய்கையில தாமரை மலர்கள்ல 6 குழந்தைகளாக உருவெடுத்து பின்னர் சில காலம் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு பார்வதி தேவியின் அணைப்பின் மூலமாக 6 குழந்தைகளும் ஒரு குழந்தையாக முருகப்பெருமானாக 6 முகமாக அவதரித்தார் நம் முருகப்பெருமான். இவரே ஆறுமுகன், கந்தன், முருகன் என்று அழைக்கப்படும் சனத்குமாரோட மறுபிறவி ஆவார். சனத்குமாரோட முற்பிறவி ஆசை நிறைவேறும் பொருட்டு முருகப்பெருமான் தேவர்களோட சேனாதிபதியாக பொறுப்பேற்று அசுரர்களை அழிக்கும் soorasamharam த்தை நிகழ்த்தி உலகை காத்தாரு. இந்த பிறப்பானது பிரம்மஞானியானவர் உலக நன்மைக்காக தேவசேனாதிபதியாக அவதரித்த மாபெரும் தியாகத்தின் கதையாகும். அடுத்த கதையில முருகப்பெருமான் அவதரித்ததை முழு விளக்க வீடியோவா நான் போடுறேன். அதாவது சூரபத்மன் யாரு, அவன் எப்படி பிறந்தான், முருகப்பெருமான் சிவனோட நெற்றிக்கண்ணிலேருந்து உருவெடுக்கிறதுக்கான காரணம் என்ன, அவர் எப்படி சரவண பொய்கையில் போய் சேர்ந்தாரு அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு வீடியோவாக போடுறேன். அதனால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.